Welcome to Dinaoru Thagaval. இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் என்னென்னா, பூப்படைதல், அதாவது வயதுக்கு வருவதில் முந்துவதாலும் தாமதமாவதாலும் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூப்படைதல் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் முக்கிய அங்கமாகும். ஆனால் சரியான காலத்தில் ஆகாமல் இருப்பதுதான் இங்கு பிரச்சனை. சில பெண்களுக்கு 8 முதல் 9 வயதிலேயே என முன்னதாகவே ஆவதும், சிலர் 15 வயதை தாண்டியும் பூப்படையாமல் இருப்பதும் ஒரு பிரச்சனையாகவே இந்த காலத்தில் இருக்கிறது. இப்படி பூப்படைவதால் உள்ள பிரச்சனைகளை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைனா வராது. ஸோ அதனால் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது, இந்த மாதிரி சீக்கிரமாக வந்து வயதுக்கு வர்றது பூப்படைதல் வந்து ஏன் அப்படிங்கிற காரணத்தை பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து 2 காரணங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து சுற்றுச்சூழல் காரணங்கள். ஸோ இந்த சுற்றுச்சூழல் காரணங்களுக்குள்ளே நிறைய காரணங்கள் இருக்குது. இரண்டாவது வந்து மரபியல் காரணங்கள். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சுற்றுச்சூழல் காரணங்கள். இந்த சுற்றுச்சூழல் காரணங்களில் முதல்ல அவங்க சொல்கிறது வந்து பால் பொருட்கள். இப்போ இருக்க காலத்தில் வந்து பால் பொருட்கள் சேர்க்காம தின்பண்டங்களே கிடையாது. பேக்கரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், அதில் பால் பவுடர் சேர்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம டெய்லி வந்து டீ காஃபி பால் குடிக்கிறோம், மாட்டுப்பால் நம்ம வீட்டுக்கே வருது. ஸோ இந்த மாதிரி என்ன நினைக்கிறோம்னா, நம்ம நாட்டுப்பால் குடிக்காமல் இப்போ இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியலான கெமிக்கல் கலந்த பால்களை தான் அதிகமாக குடிக்கிறோம். ஸோ இப்படி தொடர்ச்சியாக குடிக்கிறதால பெண்கள் வந்து சீக்கிரமாக வயதுக்கு வராங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ரீகாம்பினேட்டட் போவைன் குரோத் ஹார்மோன் அப்படிங்கிற இந்த ஹார்மோன்ஸ் வந்து அந்த மாட்டுப்பாலில் வந்து சேர்க்கப்படுதாம். ஸோ இதனால் இந்த பால் மூலமாக தயாரிக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், சாக்லேட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய குழந்தைகள் வந்து சீக்கிரமாகவே வயதுக்கு வராங்க அப்படிங்கிற ஒரு காரணமாகும். இரண்டாவது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கிற உணவு முறையில தான் இந்த மாதிரி வரதாகும். அதாவது இப்போ இருக்க உணவு முறையில் வந்து குழந்தைகள் சீக்கிரமாகவே வந்து ஒபிசிட்டி ப்ராப்ளத்துக்கு வராங்க, சீக்கிரமாகவே குண்டாயிடுறாங்க. ஸோ சீக்கிரமாகவே குண்டாயிருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து 9லேருந்து 8, 9 வயதுலேயே வந்து அவங்க வயதுக்கும் வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மாதவிடாய் வந்த பிறகு நிறைய ப்ராப்ளங்கள் வரும். சரியான மாதவிடாய் காலங்கள் வராது, மாதம் மாதம் வராது, அதுலேயும் நிறைய பாதிப்புகள் வரும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து நீர்க்கட்டி கூட வரது வாய்ப்பு, அதாவது சினைப்பையில் வந்து நீர்க்கட்டி உருவாகி அது மூலமாக கூட பிரச்சனைகள் வரும். ஸோ அதனால் உங்களுடைய குழந்தைகளை வந்து ஒபிசிட்டி இல்லாமல் குண்டா இல்லாமல் பார்த்துக்கோங்க. மூணாவது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, பிராய்லர் கோழி. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தீவனம் போட்டு எந்த அளவுக்கு வளர்க்குறாங்களோ அதே அளவுக்கு வந்து ஊசி போட்டும் வளர்க்குறாங்க. ஸோ கோழி வந்து 40 நாள்லேயே வந்து இவ்வளோ பெரிய கோழியாக வளரணும், வேகமாக வளரணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கும் வந்து ஹார்மோன் ஊசி போடுறாங்க. ஸோ ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸ் வந்து அது ஊசி மூலமாக செலுத்துறதால அந்த ஹார்மோன்ஸுக்கு இருக்கக்கூடிய கறிகளை வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றதால, அதுவும் குழந்தைகள் அதிகமாக சாப்பிட்றதால அவங்க சீக்கிரமாகவே வயதுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சுற்றுப்புற சூழல் காரணங்களை இதுவும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. ஸோ நாலாவது அவங்க சுற்றுப்புற சூழல் காரணங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பேக்டு ஐட்டம்ஸ். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதப்படுத்த உணவுகள் தான். கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல்ஸ் வந்து அடைச்சி தான் இப்போ பாக்கெட் பண்ணிலாம் நிறைய உணவுகள்லாம் வருது. அதில் ஹார்மோன்களும் நமக்கு தெரியாமல் சில ஹார்மோன்கள் வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்ஸும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சேர்க்கக்கூடிய ஹார்மோன்ஸையும் குழந்தைகள் அதிகமாக உட்கொள்றதால அதனால கூட சீக்கிரமாகவே வயதுக்கு வராங்களாம். அதுக்கப்புறம் ஐந்தாவது அவங்க சொல்லக்கூடிய உணவுகள் வந்து விளம்பரம், போலியான விளம்பரங்கள் மூலமாக மக்களை வந்து சாப்பிட வைக்கக்கூடிய உணவுகள். உதாரணமாக அவங்க வந்து ஓட்ஸ் உணவுகள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓட்ஸ் வந்து எந்த மாதிரியான அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா, ஓட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபிட்டாக இருப்பீங்க, உடம்பு வந்து மெலிஞ்சிரும், ஒல்லியாக இருப்பீங்க அப்படின்னு பொய்யான ஒரு விளம்பரப்படுத்தி அதை மக்களை சாப்பிட வைக்கிறாங்க. இது தெரியாத பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கும் ஓட்ஸை கொடுக்குறாங்க. காலையில் டிஃபனாகவே வந்து ஓட்ஸை செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி ஓட்ஸை தொடர்ச்சியாக சாப்பிடக்கூடிய உணவுகள் குழந்தைகளுக்கு கூட சீக்கிரமாகவே வயதுக்கு வந்துடுறாங்களாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் காரணங்கள். அதுக்கப்புறம் இரண்டாவது அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் வந்து மரபியல் காரணங்கள். ஸோ மரபியல் காரணங்கள் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், பெண்கள் வந்து எப்படி வயதுக்கு வராங்க அப்படின்ட்டு. அந்த எல்ஹெச் ஹார்மோன்ஸோட சீக்கிரமாக வந்து எந்த பீரியட் ஆஃப் வந்து அது சுரக்குதோ அதுதான் அப்போ தான் வந்து பெண்கள் வந்து வயதுக்கு வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த எல்ஹெச் ஹார்மோன்ஸ் வந்து சில பெண்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துச்சுன்னா அவங்க சீக்கிரமாகவே வயதுக்கு வந்துடுவாங்க. இது வந்து உடல் ரீதியான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவ்வளோ நேரம் வந்து எதனால் ஏற்படுது, அதோடைய காரணங்கள் என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பாதிப்புகள். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க போது சீக்கிரமாகவே வயதுக்கு வந்துட்டாங்கன்னு என்னென்ன பாதிப்புகள்லாம் வரும். ஸோ சீக்கிரமாகவே, அதாவது இப்போ இருக்க காலத்தில் வந்து நிறைய பேருக்கு மார்பக புற்றுநோய் வருது. ஸோ இப்படி மார்பக புற்றுநோய் அதிகமாக வரவங்கள கணக்கெடுத்து பார்க்கும்போது அதில் அதிகமான நபர்கள் வந்து சீக்கிரமாகவே வயதுக்கு வந்தவர்கள் தானே. ஸோ இது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, சீக்கிரமாகவே நீங்கள் வயதுக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு பாதிப்புகள் என்னென்னா, அதாவது நார்மலான வயசில் வந்து நார்மலான இந்த மாதிரி பாதிப்புகள் இல்லாமல் கரெக்டான வயசில் வந்து வயசுக்கு வந்தவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி சீக்கிரமாகவே வயதுக்கு வந்தவங்க வந்து அவங்களுக்கு முன்னாடியே இறந்து போகிறாங்க. ஸோ இவங்களுடைய ஆயுள் காலம் வந்து ரொம்ப கம்மி அவங்கள கம்பேர் பண்ணும்போது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது தாமதமாக வந்து வயசுக்கு வந்தால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி இப்போ குறிப்பிட்டாக வந்து ஒரு 9-8 வயசு இப்போ இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சீக்கிரம் வயதுக்கு வந்துடுறாங்க. சில பேர் சரியான இதில் வந்து வயதுக்கு வந்துடுறாங்க. சில பேர் தாமதமாக 15 வயதுக்கு அப்புறமா வந்து வயதுக்கு வராங்க. ஸோ இப்படி வரும்போது இந்த பாதிப்புகள், இந்த சின்ன வயசில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இன்னும் வயதுக்கு வரலையா வயதுக்கு வரலையா அப்படிங்கிற இந்த பாதிப்புகள் வந்து அவங்க மனசில் வந்து ரொம்ப ஆழமாக போய் அதே வந்து அவங்களுக்கு ஒரு நோயை உண்டாக்குமாம். அது மட்டும் இல்லை, எல்லா பிள்ளைகள் தன் கூட விளையாடக்கூடிய பிள்ளைகள், தன் கூட படித்த பிள்ளைகள் எல்லாமே வயதுக்கு வந்துட்டாங்க, நான் ஏன் இன்னும் வயதுக்கு வரல, அப்போ எனக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சியில் வந்து அந்த பெண்கள் குழந்தைகள் எல்லாமே வந்து பாதிக்கப்படுவாங்களாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து சீக்கிரமாக வயதுக்கு வரதாலையும் லேட்டாக வயதுக்கு வரதாலையும் வரக்கூடிய பாதிப்புகள். ஸோ மேலும் இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயத்தெல்லாம் நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. மேலும் இந்த தகவலை நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.